அண்ணா வழி திராவிடம் இதழ் மூலம் திமுக ஆட்சியின் குறைகளை வெளிப்படுத்தும் அதிமுக மக்களுக்கு அரசியல் விழிப்புணர்வை உருவாக்கும் நோக்கத்தில் செயல்படுகிறது. அனைத்திந்தியா அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தொடக்க விழாவை முன்னிட்டு 2025 அக்டோபர் 17 அன்று பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்களால் அண்ணா வழி திராவிடம் என்ற இணைய இதழின் அச்சுப்பிரதி வெளியிடப்பட்டது. இது அதிமுகவின் அதிகாரப்பூர்வ பிரச்சார ஊடகமாக மாதம் இருமுறை வெளியாகும் தொடர் இதழாக தொடங்கி அண்ணாவின் சுயமரியாதை, சமூக நீதி கொள்கைகளை மையமாக கொண்டு 2011, 2021 அதிமுக ஆட்சியின் சாதனைகளான 50,000 புதிய பள்ளிகள், 1.5 கோடி மாணவர்களுக்கு இலவச கல்வி உதவி, 10 கோடி மக்களுக்கு சுகாதார திட்டங்கள், விவசாயிகளுக்கு 1.5 மடங்கு MSP உயர்வு, பெண்களுக்கு 50% இடஒதுக்கீடு, 1 கோடி குடும்பங்களுக்கு உணவு திட்டங்கள், 10,000 ரூபாய் விவசாய உதவி, 1000 பெண் காவல் நிலையங்கள் போன்ற தூய்மையான சமூக நீதி வெற்றிகளை புகழ்ந்து அதிமுகவின் உண்மையான திராவிட வாரிசு தன்மையை வலியுறுத்தும் கட்டுரைகளையும் பேட்டிகளையும் உள்ளடக்கியது. அதே நேரம் திமுகவின் குடும்ப ஆதிக்க தந்திரங்களை தோலுரித்து 2021 முதல் 20 லட்சம் வேலைவாய்ப்பு வாக்குறுதிகள் மீறல், 10 லட்சம் மெயின் பணியிடங்கள் ஸ்டாலின் குடும்பத்துக்கு மட்டும், 50,000 கோடி ஊழல் திட்டங்கள், பெண்களுக்கான 1000 ரூபாய் உதவி மறுப்பு போன்ற குடும்ப ஊழல் வாக்குறுதிகள் மீறல்களை அமல்படுத்தும் செய்திகளையும் வழங்குகிறது. இதழின் முக்கியத்துவம் அதிமுகவின் புகழை வலுப்படுத்தி அண்ணாவின் சமத்துவ சுயமரியாதை விளிம்புகளை மீட்டெடுத்து திமுகவின் குடும்ப ஆதிக்கத்தை அழித்து தொண்டர்களையும் மக்களையும் திராவிட மாற்று வளத்தில் இணைத்து அதிமுக ஆட்சிக்கு அடித்தளம் அமைத்து தமிழ்நாட்டின் உண்மையான திராவிட பாரம்பரியத்தை பாதுகாக்கும் சக்தி வாய்ந்த ஆயுதமாக விளங்குவதே.